ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome to வானமே இல்லை யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நான்காம் வகுப்பு எண்ணும் எழுத்தும் பயிற்சி நூலில் இருக்கிற பாடப்புத்தக விடைகள், பயிற்சி விடைகள் தான் பார்க்க போகிறோம். பருவம் 3, பருவம் 3, நான்காம் வகுப்பு தமிழ். முதல் பாடம் உலா வரும் செயற்கைக்கோள். அடுத்து வருவது என்ன நிரப்புவேன். இது எல்லாமே இரண்டு எழுத்து சொற்கள். அதே மாதிரி போர், ஏர், பார், மோர், தேர், தார், அதே மாதிரி தான் நம்மளை வந்து ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்காங்க. இங்கே நடுவில் ஈ மட்டும் கொடுத்துருக்குறாங்க. வீடியோ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி தெரிஞ்சதுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வேறுபாடுகளை கண்டறிவேன், தொடர்கள் எழுதுவேன். ஐந்தாம் வகுப்புல இந்த செயல்பாடு கொடுத்துருந்தாங்க. பூ வந்து இந்த ரெண்டு படத்துக்கும் இடையில உள்ள வேறுபாடு வந்து பூ ஒன்று, அது பூன்னு எழுதிட்டு பூ மிக அழகாக உள்ளது அப்படின்னு எழுதலாம். உங்களுக்கு பிடிச்சது எது வேணாலும் எழுதிக்கலாம். மேகம் வந்து இல்லை, இந்த படத்தில் இருக்குது, இந்த படத்தில் இல்லை. மேகம் மழை தரும். எனக்கு மேகம் பிடிக்கும் அப்படின்னு எழுதிக்கலாம். பொருத்தமான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுவேன். நீளமான ஆறு, ஆழமான கடல், ஏழு வண்ண வானவில், உயரமான மரம், அழகான பொம்மை. இதை நம்ம ஒன்ஸ் நல்லா படிச்சிட்டோம்னாலே படத்துக்கு நேராக அழகாக நம்ம என்ன செஞ்சிடலாம், நாமளே எழுதிடலாம். இதெல்லாம் ரொம்ப சிம்பிள் ஆக்டிவிட்டி தான். படம் பார்ப்பேன், வினா எழுதுவேன். படத்துக்கு நம்ம வந்து கேள்வி கேட்கணும். அவங்க ஒரு ஆக்டிவிட்டி செஞ்சு காட்டியிருக்கிறாங்க. பச்சை கிளியே என்ன சாப்பிடுகிறாய் அப்படின்னு கேட்கலாம். இல்லைன்னா கிளியே கிளியே உன் மூக்கு ஏன் சிவப்பாக உள்ளது அப்படி கேட்கலாம். வண்ணமயிலே ஏன் ஆடுகிறாய்? குட்டி நத்தையே உன் வீடு எங்கே? இங்கே வந்து நேற்று இன்று நாளை கொடுத்துருக்குறாங்க. வண்ணத்தால் அழகு பட்டம் உயரே அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. நேற்று என்ன நடந்ததுன்றதை அவங்களே கொடுத்துட்டாங்க. இந்த வார்த்தையும் பயன்படுத்தியிருக்கிறாங்க, இந்த வார்த்தையும் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அமுதன் நேற்று கடைக்கு சென்றான், கடைக்காரரை பார்த்தான், வண்ணத்தால் வாங்கினான். அப்போ அமுதன் இன்று வண்ணத்தாட்களை கொண்டு அழகு பட்டம் செய்தான். அமுதன் நாளை செய்கிறான் அப்படின்னு வரும். அமுதன் நாளை பட்டத்தை உயரே பறக்க விடுவான். இல்லைன்னா பட்டம் உயரே உயரே பறக்கும் அப்படின்னு கூட எழுதிக்கலாம். இன்றுன்ற சொல் பயன்படுத்தியிருக்கிறோம், அழகு பட்டம் பயன்படுத்தியிருக்கிறோம், நாளை அப்படின்றது பயன்படுத்தியிருக்கிறோம், உயரே உயரே பறக்கும் அதையும் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம்.
ஒரு பாட்டு கொடுத்துட்டு அந்த பாட்டில் சில கேள்விகள்லாம் கேட்டிருக்கிறாங்க. செம்பருத்தி பூ பற்றிய வருணனையை எடுத்து எழுதுக. செக்க சிவந்த செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூ உதிர்ந்து என்ன செய்யும்? செம்பருத்தி பூ உதிர்ந்து விழுந்து சிரித்திடும். அதான் உதிர்ந்து மண்ணில் விழுந்து சிரித்திடும். அது ஒரு வருணனையாக தான் சொல்லியிருக்கிறாங்க. சிரித்திடும் அப்படின்றது ஒரு வருணிச்சு சொல்லியிருக்கிறாங்க. செக்க சிவந்த அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி ஒரு சொற்றொடர் அமைக்கணும். செக்க சிவந்த வானம் பார்க்க அழகாக இருக்கிறது, இல்லை செக்க சிவந்த தாமரை, எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். நமக்கு சொந்தமாக என்ன தோணுதோ அதை எழுதிக்கலாம். செம்பருத்தியிடம் நீங்கள் கேட்க விரும்பும் வினா என்ன? நாம் ஒரு செம்பருத்தி பூவை பார்த்தா என்ன கேட்போம்? நமக்கு என்ன தோணுதோ அதை எழுதணும். செக்க சிவந்த செம்பருத்தியே, நீ மட்டும் எப்படி இவ்வளவு அழகாய் இருக்கிறாய்? சரியான தொடரை செய்வேன். படம் இங்கே இருக்குது. நம்ம வந்து இந்த சொற்றொடரை படிக்கிறோம். படிச்சுட்டு எது கரெக்டோ அதை வந்து டிக் பண்ணுறோம். உரிய சொற்களை தேர்ந்தெடுத்து நிரப்புவேன். இங்கே வந்து 5 சொற்கள் கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஒரு படத்துக்கிட்டையும் ஒரு ஒரு வாக்கியம் கொடுத்துருக்குறாங்க. அது முடியறதை வச்சு தான் அங்கே வந்து எது வரும் நம்ம கண்டுபிடிக்கிறோம். நடக்கிறேன் அப்படின்னா தன்மை நம்மளே சொல்லிக்கிறோம், நான் நடக்கிறேன். படிக்கிறாயா அப்படின்னு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கள பார்த்து கேட்போம். நீ படிக்கிறாயா. எல்லாமே இங்கே இருக்குது. இந்த சொற்கள் எல்லாமே இங்கே இருக்குது. பறக்கிறது, அது பறக்கிறது. அவர்கள் விளையாடுகிறார்கள், அவை மேய்கின்றன. இந்த வாக்கியம் முடிகிற சொல்லை வச்சு தான் நம்ம வந்து முன்னாடி எழுவாய் என்ன வரும்னு கண்டுபிடிக்க முடியும். உரிய சொற்களை தேர்ந்தெடுத்து நிரப்புவேன். இங்கேயும் அதே மாதிரி 5 சொற்கள் கொடுத்துருக்குறாங்க. இதையும் நம்ம வந்து பொறுமையாக டைம் எடுத்து படித்து பார்த்தோம்னா நமக்கு கரெக்டாக தெரிஞ்சிடும். சாமந்தி பூ கொண்டு வருகிறேன் அப்படின்னாலே இங்கே என்ன வந்துடும்? நான் அப்படின்னு வந்துடும். செம்பருத்தி பூ கொண்டு வா அப்படின்னா நீ கொண்டு வா அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இது எல்லாமே அந்த விகுதி சொல்ல வச்சு எழுவாய் போடுவோம். எழுவாய் வச்சு விகுதி போடுவோம். நாங்கள் நார் எடுத்து வருகிறோம், அது அல்லிப்பூ கொண்டு வருகிறது, அவை பனை ஓலைகளை தூக்கி வருகின்றன. இந்த சொற்கள் எல்லாமே இங்கே என்ன செஞ்சுருக்கிறாங்க, மேலே கொடுத்துருக்குறாங்க. அதை பார்த்து அழகாக எழுதிக்கலாம். ஒன்ஸ் படித்து பார்த்தாலே நமக்கு நல்லா புரியும். பிடித்ததை வரைவேன், அதை பற்றி எழுதுவேன். அவங்க வந்து நாய்க்குட்டியை பற்றி கொடுத்துருக்குறாங்க. நாம் அதே காப்பி பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே நாய்க்குட்டி பிடிக்கும். இது வந்து பூனைக்குட்டி. நான் வளர்க்கும் பூனைக்குட்டியை எனக்கு மிகவும் பிடிக்கும். நான் அதை கொஞ்சுவேன், அது பாலை விரும்பி குடிக்கும். அது வெள்ளை நிறத்தில் இருக்கும். எப்படினாலும் உங்களுக்கு இன்னும் ஏதாவது பாயிண்ட்ஸ் சேர்க்கணும்னாலும் என்ன செய்யலாம், சேர்த்து எழுதிக்கலாம்.
உலாவரும் செயற்கைக்கோள். அதே மாதிரி எதை மாதிரி எது இருக்குன்னு கேட்குறாங்க. கப்பல் போல திமிங்கலம், விமானம் போல சுறா, அப்புறம் வீடு போல ஆமை, ராக்கெட் போல கலங்கரை விளக்கம், நட்சத்திரம் போல மீன். அதே மாதிரி படிப்பேன் எழுதுவேன், படிப்பேன் கண்டுபிடிப்பேன். செயற்கைக்கோளுடன் தொடர்புடையதை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. முன்னாடி இருக்கிறதெல்லாம் நம்ம மேட்ச் பண்ணுறதா. இது வந்து எப்படின்னா இதில் இருக்கிற எழுத்துக்களை பயன்படுத்தியே நம்ம வந்து இந்த சொற்களை வந்து கண்டுபிடிக்கணும். பூவில் மின்மினினா பூமி, அதாவது செயற்கைக்கோளோடு எது எதெல்லாம் தொடர்பில் இருக்கும்? பூமி, கோள், புயல், கனிமம், விண்வெளி, இது எல்லாமே அந்த பாடலில் நம்ம படிச்சிருக்கிறோம். இவங்க கொடுத்துருக்கிற இந்த வாக்கியத்துலேருந்து இந்த எழுத்துக்களை கண்டுபிடிச்சி இந்த சொற்களை வந்து நாம் எழுதுகிறோம். பாடலை படிப்பேன் விடையளிப்பேன், அதில் வந்து இந்த ஆன்சர்ஸ்லாம் வருது, நோட் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து நீங்கள் என்ன வேணாலும் வச்சுக்கலாம். நீங்கள் வியாழனுக்கு ஒரு செயற்கைக்கோள் அனுப்புனீங்கன்னா என்ன பேர் வைப்பீங்க? எது வேணாலும் வச்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச பேர் எது வேணாலும் வச்சுக்கலாம். புத்தகத்தில் தேடி எழுதுவோம். பாடலை தொடர்ந்து எழுதுவேன்.